சொல்லி தாங்கள் அறிந்திருக்கலாம், அடியில் அறிந்திருக்க முடியுமா?
அந்த ஈசனை பார்த்து பித்தன் பேய் என்று சொல்வார்கள்.
சரி.
திடீரென தில்லைவன காட்டிலே சென்று அங்கு இருக்கக்கூடிய முட்டளவு சாம்பலை பூசிக்கொண்டு பேய்களோடு பேய்களாக குதி போட்டு ஆடுவார்.
ஆக சரி. சரி.
அப்ப வல்லரக்கா பித்தனா தந்த வரோம் தந்த வரோம்
ஆண்டவன் ஓடு தந்தவரோ
பொய் வராமோ மெய் வரமோ மெய் வரமோ
அந்த பித்தனவர் தந்தவரோ தந்தவரோ
ஓடி தந்த வரோ
மெய்வரமோ மெய்வரமோ மெய்வரமோ
வரம் சோதிக்க வேணும் என்றே வேணும் என்றே
ஓடு வேணும் என்று
வல்லரக்கன் எழுந்திருந்தார் எழுந்திருந்தார்
வரசோதிக்க வேணும் என்று வேணும் என்று
வேணும் என்றே.
வல்லரக்கன் எழுந்திருந்தான் எழுந்திருந்தான்.
அப்ப வல்லரக்கா, நான் சொல்வதை கேள்.
இறைவா. சரி.
அந்த பித்தனார் கொடுத்த வரத்தை வைத்துக் கொண்டு உன் எதிராளியை கொல்ல வேண்டும் என்று சொல்வாய்.
அம்மா. சரி.
உன்னை கொல்ல அவன் வருவான்.
சரி.
தூண்டி விரல் எடுத்து சிரமத்தை மூன்று முறை சுற்றி எதிராளி சிரமை கரம் நீட்டும் பொழுது உன்னுடைய தூண்டி விரலுக்கு அவன் தலையர் விட்டு பூமியில் விழுந்தான் நல்லது.
சரி. அம்மா. சரி. சரி.
அப்படி அறுபடவில்லை என்று சொன்னால் உன் நிலைமை என்னவென்று நினைத்து பார்த்தாயா?
ஆஹா. அதே இடத்துல ஏன் தலையே இருக்கும்.
ஆமா.
ஆகையினால் நான் சொல்வதை கவனமாக கேள்.
ஆஹா. சொல்லுங்க சுவாமி.
தீட்டின மரத்தை கூர்மை பார்ப்பது போல் வரம் கொடுத்தார் சிவபெருமான்.
சரி. அம்மா.
அவரை சென்று பரிசோதிக்க வேண்டும்.
சரி.
அவர் கொடுத்த வரம் பொய் என்று சொன்னால் அவரிடமே கேட்டு பெற்றுக் கொள்ளலாமே.
ஆனால் சுவாமி, சரியான நேரத்தில் சரியான வழி எனக்கு சொன்னீர்கள்.
புறப்படு
ஆமாய்யா.
இப்பொழுதே சென்று வெள்ளிமலையிலே விரைவாக சென்று இறைவனை நான் சோதித்து விட்டு வருகின்றேன்.
என்று இந்த நாரதர் கலகத்தை மூட்டி புறப்பட்டார்.
சரி.
வல்லரக்கன் பாருங்கள், தூண்டிவிரலை எடுத்தான்.
அம்மா.
சிரமதை மூன்று முறை சுற்றினான்.
சரியா.
வருகின்றான் கைலாச மலைக்கு.
ஆ.
சரி.
பார்த்தார் அங்கே இருக்கக்கூடிய தெய்வான்கள்.
ஆகா.
டேய், அதோ பாருடா, வருது யாரு?
என்ன? சற்று நேரத்துக்கு முன்பாக இறைவனிடத்தை வரமாங்கிய வல்லரக்க வர்றாண்டா.
நீ வாங்கி சென்ற வரம் என்ன?
தூண்டுகளுக்கு தலையிருப்பதற்கு வரத்தை வாங்கி சென்றார்.
வரக்கூடிய வேகத்தை பார்க்கும் போது நம்ம தலை நமக்கு இல்லை.
சரி. அம்மா.
தூண்டுதல் நீட்டினே வாரா.
இறைவனுக்கு இறப்பும் பிறப்பும் கிடையாது. நம்முடைய தலை அறுத்துண்டு கிளம்புது.
சரி.
வரம் கொடுத்த ஈசன் பாடு, வரம் வாங்குற ஈசன் பாடு என்று கைலாச மலை வீட்டு யார் யாரெல்லாம் ஓடுகின்றார்கள்?
சரி. நிற்காதே, நமக்கு என்ன ஓடுற? யாரெல்லாம் ஓடுகின்றார்கள்?
வானவரும் ஓடினார், வரையவரும் ஓடினார், ஆலயநாதிர சந்திரர் ஓடினார்,
வானவரும் ஓடினார், ஆலய நாரிதன் சந்திரனும் ஓடினார்,
ஏனமதில்லாத இரு மூர்த்திகள் ஓடினார்,
நமது இல்லாத இரு மூர்த்திகளும் ஓடினார்,
இந்திரன் கந்தனோடு தந்தி முகன் ஓடினார்,
இந்திரன் தந்தி முகன் ஓடினார்,
வானவரும் ஓடினார், முனிவர் ஓடினார்,
மாணவர்கள் ஓடினார், முனிவர் ஓடினார்.
தாமோதிரன் தங்கையான தாருடலால் ஓடினார்.
தாமோதரன் தங்கையாக தாருடலால் ஓடினார்.
எல்லோரும் ஓடும் போது ஈஸ்வரன் மயங்கினார்.
எல்லோரும் ஓடும் போது ஈஸ்வரனும் ஓடினார்.
கைலாச மலை விட்டு பாருங்கள், வல்லரக்கனுக்கு பயந்து வானவர் தானவர் 33 கோடி தேவான்கள்
சரி. 47 ரிஷிகள், கிம்புருடர், கிணநாதர், சித்த வித்யாதரர், சங்கத்தார், சமயத்தார், தானவர், வானவர், வருணன், வாயு, அக்னி எல்லோரும் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
சரி.
ஓட்டம் ஓட்டம் அப்படி ஓட்டம்.
ம்.
சரி.
இறைவன் மட்டும் கண்களை மூடிக்கொண்டு மௌனமாக அமர்ந்திருக்கின்றார்கள்.
ஆமா.
ஆண்டபடியாக அருகாக இருந்த அம்மா பார்வதி பார்த்தார்கள்.
என்ன?
அரக்கன் இறைவனுடைய தலையறுப்பதற்காக வருகின்றான், இறைவனுக்கு இறப்பும் பிறப்பும் கிடையாது, நம்முடைய தலையை அறுத்து விடுவான் என்று சொல்லி ஒரு சொல்லு கூட சொல்லாம இறைவனிடத்தை சொல்லாமல் அம்மா ஓடிவிட்டார்கள்.
சரி.
மறந்துட்டா. ஆ.
அம்மா சென்ற பிறகு அங்கே பார்த்தார் நம்முடைய முருகப்பெருமான்.
ஆகா. சபாஸ். தன்னுடைய வாகனமான மயிலே வருக அப்படின்னா மயில் வந்தவர்களே வள்ளியும் தெய்வானையும் அமர வைத்து சபாஸ்.
சரி. அவர் சென்று விட்டார்.
சரி.
பார்த்தார் விநாயகப் பெருமான் தன்னுடைய வாகனமான உந்தூர் வாகனமே வருகின்றார்.
ஆ.
எந்த ஒரு வாகனம்?
உங்கூர் வாகனம் நான்கு
உங்க நான்கு.
உங்க ஊர் வாகனமா இருக்கு.
சரி
உந்தூர் வாகனம் சொன்னா பெருசாலி வாகனம்.
பெருச்சாலி வந்தத உடனே பெருச்சாலி வந்தது.
சரி. ஆ. சரி.
சரி.
சென்று அமர்ந்தார் கணபதி.
அம்மா பெருச்சாலி வாகனம் பஞ்சரா போச்சு.
என்னாச்சு? அப்ப சைக்கிள் கடையில பஞ்சர் ஓட்டணும்.
அரக்க தலையை அறுத்து எடுத்துட மாட்டான். சரி.
கணபதி அப்படி மிஞ்சர மந்திரத்தை உச்சரிப்பார்.
சரி.
அந்த அவசரத்துல மந்திரத்தை சொல்ல மறந்துட்டேன்.
சரி.
ஆமாம்மா.
எல்லாம் அவசரத்துல அப்படிதானே.
அம்மா.
அப்படி மறந்த உடனே பாருங்க, மலையோடு மலையா சப்பி போச்சு.
அம்மா.
மறுபடி மந்திரத்தை உச்சரிக்க பெருச்சாலி வாகனம் பிள்ளையார் சுமந்து சென்றது.
சரி. சரி.
இப்படி இருக்க ஆதி இறைக்கண்ட பகவான் கண்விழித்து பார்த்தார்.
ஆகா. சரி.
அப்படி பார்க்கக்கூடிய சமயம் வல்லரக்கன் வளர்த்த கிடா மார்பில் பாய்வதோடு பாய்ந்து வருகின்றான்.
அம்மா சரி.
சுற்றுமுற்றும் பார்க்கின்ற யாரையும் காணல.
தேவாதி தேவர்கள்லாம் ஓடிட்டாங்க.
ஆமா.
ஒரே ஓட்டம் தானே.
அம்மா
பக்கத்துல எட்டி பார்க்கிற அம்பிகை பார்வதியை காணவில்லை.
சரி.
பார்வதி இல்லைன்னு சொன்னே பார்த்தார் சிவபெருமான்.
அம்மா ஆஹா.
என்னடா சோதனை இது, நமக்கே இப்படி ஒரு சோதனையா?
சரி.
சக்தியை கைலாசமலை விட்டு சென்று விட்டாரே.
அம்மா
இந்த கைலாசமலை சக்தியிலே சிவன் இருக்க வேண்டும், சிவனிலேயே சக்தி இருக்க வேண்டும்.
சரி. இரண்டு பேருடைய யாருடைய ஒருவருடைய ஆற்றலாவது இந்த வெள்ளிமலையில் இல்லை என்று சொன்னால் வெள்ளிமலை இருள்மயந்து போகும்.
கண்டிப்பா.
என்று பகவான் பாருங்கள் கைலாச மலையிலே சாகாத சிவலிங்கமாக இருக்கவும் செய்தார்.
சரி. ஆக சரி.
வல்லரக்கனை கொல்ல வேண்டும் என்று ஒரு மாயாக வருகின்றார்.
சபாஸ்.
எப்படி பாருங்கள்.